தேர்தல் தொடர்பாக நாங்கள் இன்னும் எந்த முனைப்பையும் காட்டவில்லை. வருகிற மே முப்பத்தி ஓராம் தேதி திருச்சிராப்பள்ளியில் மதசார்பின்மை காப்போம் பேரணி என்ற ஒரு மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணியை நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். குடியுரிமை திருத்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட போது தேசம் காப்போம் பேரணி நடத்தினோம். லட்சக்கணக்கான சிறுத்தைகள் அதிலே பங்கேற்றார்கள். அதே போல இப்போது செக்யூலரிசத்திற்கு, மதச்சார்பின்மைக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிற இந்திய ஒன்றிய அரசை கண்டிக்கிற வகையில், வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெறக்கூடிய வகையில், அரசமைப்பு சட்டத்தின் உயிர்மூச்சு கோட்பாடாக இருக்கிற மதசார்பின்மையை பாதுகாக்க வேண்டும் என்கிற வகையில் இந்த பேரணியை நாங்கள் நடத்த இருக்கிறோம். அதற்காக மண்டல வாரியாக நான் மாவட்ட பொறுப்பாளர்களை, மாநில பொறுப்பாளர்களை சந்திக்கிற செயற்குழு கூட்டங்களை, மண்டல செயற்குழு கூட்டங்களை ஒருங்கிணைத்து அதில் பங்கேற்று வருகிறேன். ஏற்கனவே வடக்கு மண்டலத்திற்கு செங்கல்பட்டிலும், வேலூர் மண்டலத்தில் வேலூரிலும், அதனைத் தொடர்ந்து தென் மண்டலங்களுக்கு மதுரையிலும் நடந்து முடிந்திருக்கிறது. இன்றைக்கு கோவை, சேலம், நாளை திருச்சி, விழுப்புரம் என இந்த மண்டல வாரியான சிறப்பு செயற்குழு கூட்டங்களை ஒருங்கிணைத்திருக்கிறோம். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டுமல்ல, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையுள்ள, மதச்சார்பின்மையின் மீது நம்பிக்கையுள்ள அனைத்து தரப்பு மக்களும் பங்கேற்க வேண்டும் என்று நான் அறைகூவல் விடுக்கிறேன். இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற பாஜக அரசு தொடர் தாக்குதல்களை அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக நடத்தி வருகிறது. இது இஸ்லாமியர்களுக்கு எதிரான நடவடிக்கை என்பதை விட அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான தொடர் தாக்குதல்களாகும். எனவே அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கவும், அதன் அடிப்படை கோட்பாடாக, உயிர்மூச்சு கோட்பாடாக இருக்கிற மதச்சார்பின்மையை பாதுகாக்கவும் அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஓரணியில் திரள வேண்டும். மே முப்பத்தோராம் தேதி திருச்சிராப்பள்ளியிலே நடைபெறவுள்ள பேரணியில் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன்.
குறிப்பிட்ட அரசியல் கட்சிகளுக்கு ஏதாவது அழைப்பு விடுக்கிறீங்களா?
அது பற்றி இன்னும் நாங்கள் முடிவு செய்யவில்லை. அனைத்து தரப்பினரும் இதில் பங்கேற்க வேண்டும் என்று பொதுவான ஒரு அறைகூவலை விடுக்கிறேன்.
இந்த பொள்ளாச்சி தீர்ப்பு வந்திருக்கு. இது வந்து இந்த தீர்ப்பை வந்து திமுக அதிமுக எல்லாருக்கு வந்து அவங்க கிரெடிட் எடுக்க பாக்குறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இந்த வழக்கை விரைந்து முடித்த சிபிஐ புலனாய்வு குழுவினருக்கு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த தீர்ப்பை வழங்கி ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே ஒரு வழிகாட்டும் தீர்ப்பாக அமையக்கூடிய வகையில் தீர்ப்பளித்திருக்கிற நீதிபதி அவர்களையும் நான் பாராட்ட வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். கூட்டு பாலியல் வன்புணர்வு என்கிற இந்த குற்றம் தமிழ்நாட்டுக்கே ஒரு தலைக்குனிவை ஏற்படுத்திய குற்றச் செயலாகும். எனவே இதில் ஒருவரும் தப்பிக்க இயலாத நிலையில் வழக்கை சிறப்பாக நடத்தியிருக்கிறார்கள். தக்க ஆதாரங்களை திரட்டியிருக்கிறார்கள். அனைவருக்கும் ஆயுள் தண்டனையை, வாழ்நாள் சிறை தண்டனையை வழங்கியிருக்கிறார்கள். இந்த தீர்ப்பு நமக்கு மா மருந்தாக இருக்கிறது, ஆறுதல் அளிப்பதாக இருக்கிறது. இதனை வரவேற்கிறோம்.
இல்ல, எந்த அரசியல் கட்சிகளும் கிரெடிட் எடுத்துக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
வருகின்ற
ஏன்னா இது முழுக்க முழுக்க சிபிஐ போராடி இருக்காங்க, இதுக்கு பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து புகார் அளிச்சுதான். ஆனா இது அரசியல் கட்சிகள் கிரெடிட் எடுக்கிறத எப்படி பாக்குறீங்க இது போன்ற வழக்குல?
இல்லை, இதில் யாரும் வந்து கிரெடிட் எடுக்கிறதுல ஒன்றும் முகாந்திரம் இல்லை. அவரவர் செய்ய வேண்டிய கடமையை அரசு அரசு செய்ய வேண்டிய கடமையை செய்திருக்கிறது, அவ்வளவுதான். எடப்பாடி அவர்கள் இருந்த காலத்தில் இதை சிபிஐக்கு ஒப்படைத்தார். அவருடைய கடமையை அவர் செய்தார். சிபிஐ இதிலே காலம் தாழ்த்தவில்லை, அலட்சியப்படுத்தவில்லை. மிக பொறுப்புணர்வோடு இந்த வழக்கை நடத்தி முடித்திருக்கிறது. அதனால் இந்த தீர்ப்பு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி அளிக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது.
வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலில் பாமக வந்து திமுக கூட்டணி இடம்பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது.
அது யூகமான கேள்வி, யூகமான கேள்வி, யூகமான கேள்வி.
அப்படிப்பட்ட பட்சத்தில் அந்த கூட்டணி இடம் விசிக இடம் பெறுமா சார்?